ஒரு பெண் தன்னுடைய உடையில கவர்ச்சியை காட்டும்போது ஏன் மற்ற பெண்கள் கேள்வி கேட்பது இல்லை? இந்த பெண் என்பவள் காமப்பொருளா? கண்டிப்பாக கிடையாது. ஏன் பெண்ணை காமமாக பார்க்குறாங்க? ஒரு சிம்பிளான விஷயம். பெண் என்பவள் பெண் என்றாலே அழகுதான். அது அந்த பெண் யாரா வேணாலும் இருக்கலாம். 60 வயது மூதாட்டியாகவும் இருக்கலாம், 5 வயது குழந்தையாகவும் இருக்கலாம். பெண் என்பவள் எப்போதுமே அழகுதான். ஆனால் அழகு என்பது வேறு, காமம் என்பது வேறு. அழகு எல்லா இடத்துலையும் இருக்கு, ஆனால் காமம் வேறு. இதை புரிஞ்சிக்காத ஒரு சிலருக்காக தான் இந்த விளக்கம். என்னுடைய அறிவுக்கு எட்டினதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு பெண் எந்த மாதிரியான உடை அணிந்தா அழகா இருப்பா, இல்லை இந்த மாதிரி உடை அணிந்தா கவர்ச்சியாக இருப்பா அப்படின்றத உருவாக்குனது யாரு? ஆணா இல்லது பெண்ணா? இது ஒரு பக்கம் கேள்வியாகவே இருக்கட்டும். இன்னைக்கு இருக்கிற பெண்கள் கவர்ச்சியான உடைகளை அணிவது ஏன்? ஒரு ஆண் சொல்லி அதற்கு அடிமைப்பட்டு அந்த உடைகளை அணிஞ்சுக்கிறாங்களா? அப்படி இல்லைன்னா அவங்க அவங்களுடைய விருப்பத்தின் பேரில் அந்த உடைகளை அணிஞ்சுக்கிறாங்களா? இது ஒரு கேள்வி. இதுக்கு விடை, பெரும்பாலான பெண்கள் அவங்களுடைய விருப்பத்தின் பேரிலேயே அந்த உடைகளை அணிஞ்சுக்கிறாங்க. இதை பார்க்குறவங்க காமமாக பார்க்குறாங்க அப்படின்றத எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இதை காமமாக பார்ப்பது ஏன்? ஏன்னா அதில் காமம் இருக்குது. ஒரு பெண் எப்போதுமே அழகுதான். நான் முதல் சொன்ன மாதிரி எப்போதுமே அழகுதான். அவங்க எந்த ட்ரெஸ் போட்டாலும் அழகு தான். ஆனால் அந்த ட்ரெஸ்ஸை காமம் வெளிப்படுத்தாமல், கவர்ச்சி வெளிப்படுத்தாமல் ஒரு சேலையை முழுசாக கட்டி, ஜாக்கெட்டை இது வரைக்கும் இறக்கி வச்சு, இடுப்பு தெரியாமல், தன்னுடைய உடல் அங்கங்கள் வெளில தெரியாமல் முழுசாக கவர் பண்ணி போனாலுமே ஆண்கள் ரசிக்கத்தான் செய்வார்கள். இது ஆண்களுக்கே உரிய குணம். ஆண்களின் ரசனை அதுதான். அழகாக இருந்தால் திரும்பி பார்ப்பாங்க அப்படின்றது பொதுவான கருத்து. அந்த இடத்துல சின்ன குழந்தை ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு போனால் கூட, இந்த குழந்தைக்கு அவ்வளோ அழகாக இருக்குது அந்த ட்ரெஸ்ஸு, இது ஒரு ஆணோ பெண்ணோ சொல்கிற விஷயந்தான். அதே மாதிரி ஒரு பையன் ரோட்டில் நல்லா டீசெண்டாக நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு போனான்னா, ஏன் அந்த பையன் ட்ரெஸ் சூப்பராக பண்ணியிருக்கான்ப்பா, அந்த கலர் காம்பினேஷன் நல்லா இருக்குது, இது ஒரு பெண் சொல்கிற வார்த்தை. இதில் காமத்துக்கான வெளிப்பாடே கிடையாது. ஆனாலும் இந்த பெண்கள் ஏன் இந்த காமத்துக்கான இடத்த கொடுத்து கவர்ச்சிக்கான உடைகளை அணிகிறாங்க? என்னைக்காவது பெண்கள் பெண்களை கேள்வி கேட்டிருக்கீங்களா? ஆண்களை கேள்வி கேட்குறீங்கல்ல, ஏன்டா அப்படி பேன்னு பார்க்குற, அங்கே என்ன இருக்குன்னு அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்க கேட்குறீங்கல்ல. நான் கேட்குறது இதுதான். ரோட்டில் போகிற ஒரு பையன் சரியான உடை அணியலைன்னா 4 பசங்க சேர்ந்து சத்தம் போடுவோம், திட்டுவோம், கை நீட்டி கூட அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரோட்டில் இவ்வளோ பேர் போகிறாங்கல்ல, ஒழுங்காக ட்ரெஸ் போட்டு வர மாட்டியா, பேண்ட்டை ஏற்றி போடு. நானே சத்தம் போட்டிருக்கேன். ஒரு வடநாட்டுக்காரன் இங்கே வந்து கீழே இறக்கி பேண்ட்டை போட்டு போனான். கூப்பிட்டு அடிக்காத குறையா, இனிமேல் மதுரைக்குள்ளே தமிழ்நாட்டுக்குள்ளே நீ எங்கே போனாலும் சரி உன்னுடைய பேண்ட்டு இறங்குச்சு செத்தடானின்னு சொல்லியே நாங்கள் அனுப்பிவிட்டோம். ஏன்னா ஒரு ஆண் தவறு செய்யும் பொழுது 2 ஆண்களோ 4 ஆண்களோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் கேள்வி கேட்குறாங்கல்ல. ஒரு பெண் தன்னுடைய உடையில கவர்ச்சியை காட்டும் போது ஏன் மற்ற பெண்கள் கேள்வி கேட்பது இல்லை? பெண்கள் எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம்தான் நான் சொல்றேன். உங்களை சுற்றி நடக்கிற தவறுகளை நீங்களே கேட்காத போது உங்களுக்காக ஒருத்தர் வந்து கேட்க வருவார்னு எப்படி எதிர்பார்க்குறீங்க? இன்னைக்கு நடக்கிற குற்றங்களுக்கு பெரும்பாலான விஷயங்கள் ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், சரிதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சமூகத்தில் ஒரு சில விஷயங்களை கேள்வி கேட்கணும். கண் முன்னாடி பார்க்குற ஒரு விஷயம் தப்புன்னு தெரிஞ்சால் அந்த இடத்துல என்ன ட்ரெஸ் போட்டிருக்க நீ, இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு தான் இப்படி பொது இடத்துக்கு வருவியா, கோயிலுக்குள்ள இதை தான் நீ போட்டு வருவியான்னு சொல்லி 2 பெண் 4 பெண் 5 பெண் கேட்கலாம்ல. ஏன் கேட்க மாட்டேன்றீங்க? ஆனால் பேன் நீங்களும் பார்க்குறீங்களே, இந்த ட்ரெஸ்ஸை போட்டு கோயிலுக்குள்ளே வந்திருக்காளையா, இந்த ட்ரெஸ்ஸை போட்டு பார்க்குக்குள்ளே வந்து உட்காந்துருக்காளையா, இந்த ட்ரெஸ்ஸை போட்டு மாலுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்காளே, வெக்கமே இல்லாமல். எத்தனை பெண்கள் அவங்களுடைய மனசுக்குள்ள வேதனையோடு போயிருப்பீங்க. கேட்க எவ்வளவு நேரமாகும்? ஏன் ஆடை சுதந்திரமா? அதையே ஒரு ஆண் செஞ்சா மறுநாள் அவன் வந்து காவல்துறை மூலமாக நடவடிக்கை எடுக்கப்படுவான். அதுதான் இன்னைக்கு இருக்கிற ஒரு தவறான விஷயம். ஆண்கள் எப்போதும் பின்னாடி முதுகு வச்ச பெரிய ஓப்பன் வச்சு ஜாக்கெட் போடுறது கிடையாது. எங்களுக்கு ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் இருக்குது. இங்கே வரைக்கும் கை வச்சு ஜாக்கெட் போடுற பசங்களும் கிடையாது. இங்கே வரைக்கும் ஓப்பன் பண்ணி போடுற பசங்களும் கிடையாது. ஒரு சில பண்ணாடைங்க பண்ணுறானுங்க, இந்த பேண்ட்டை இறக்கி போடுறவனுங்க, அவனுங்களாம் குண்டிலே வெளுத்தோம்னா அடுத்து அவனுங்களும் பண்ண மாட்டானுங்க. ஆனால் பெண்களில் நான் பார்த்துட்டேன் நிறையா, ஒழுக்கமாக சேலை கட்டிட்டு போகிறவங்க கூட இதுகளை பார்த்து கெட்டு போயிடுவாங்களோன்ற எண்ணம்லாம் வருது. ஏன்னா அதை போய் ஒரு ஆம்பளை கேட்க முடியாதுல்ல, ஏமா இந்த மாதிரி ஒரு இறுக்கமான ஒரு உடையை போட்டுக்கிட்டு இப்படி பப்ளிக்கான ஏரியாவுக்கு வந்திருக்கேம்மா, இவ்வளோ ஆம்பளைங்க இருக்காங்க, இவ்வளோ சின்ன பசங்க இருக்காங்க, வல்கரான ட்ரெஸ்ஸில் வந்திருக்கேன்னு நாங்கள் கேட்க முடியாதுல்ல. ஆனால் பெண்கள் கேட்கலாம். ஏன்னா உங்களுடைய கணவனுடையோ இல்லை உங்களுடைய மகனுடையோ யாரு கூடயாவது அங்கே போயிருப்பீங்க. நீங்கள் பார்க்குற அதே விஷயத்தை தான் மற்ற ஆண்களும் பார்ப்பாங்கன்றது உங்களுக்கே தெரியும், சரியா? ஒரு பெண் இன்னொரு பெண்ணை பார்க்கும்போது உங்களுக்கே வல்கராக தெரியும் போது மற்ற ஆண்களுக்கும் சிறுவர்களுக்கும் பெண்களுக்கும் அது எவ்வளோ வல்கராக தெரியும்.
எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த உடையை போட்டு நீ வரலாமா முதல்ல இவ்வளோ பப்ளிக்கில், இதெல்லாம் வீட்டுக்குள்ளே போட்டுக்க வேண்டியதானு சொல்லி கேட்டால் குறைஞ்சா போயிடுவீங்க. எல்லாத்துக்கும் காரணம் ஆண்கள்ன்றீங்கல்ல. அந்த தவறை செய்யறதுக்கான மூல காரணமாக இருக்க ஒரு சில பெண்களும் இருக்காங்க. அந்த பெண்களை யார் கேள்வி கேட்கிறது? இப்போ நானே சொல்கிறேன், நானே போய் ஒரு பொண்ணுகிட்ட கேட்குறேன், ஏம்மா இந்த ட்ரெஸ்ஸை போட்டு வந்திருக்கியேம்மா, இது நல்லா இருக்குதா உனக்கு, இந்த ஏரியாக்குள்ளே இப்படி போட்டு வரலாமான்னு கேட்டால் அது ஈவ்டிசி. ஒரு பொண்ணுடைய உடையை வச்சு இந்த பையன் பேசிட்டான், கிண்டல் அடிச்சிட்டான், அது ஈவ்டிசின்னு சொல்லி உள்ள தூக்கி போடுவாங்க. ஏன் அந்த இடத்துல அந்த பையன் மட்டும்தான் கேட்கணுமா? சுற்றி இருக்க பெண்கள் யாரும் கேட்கக்கூடாதா? ஆனால் இங்கே என்ன ஒரு பிரச்சனைனா, ஒரு பொண்ணு அந்த ட்ரெஸ்ஸை போட்டு வருதுன்னா அதுக்கும் மேலே ஒரு கவர்ச்சியை காட்டிட்டு அவங்க அந்த பொண்ணுடைய அம்மாவும் அதே மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு வந்திருப்பாங்க. இப்போ யார்கிட்ட கேட்குறது? முடிஞ்ச வரைக்கும் பெண் பிள்ளைகளை பெற்றவங்க மட்டும் இல்லை, ஆண் பிள்ளைகளை பெற்றவங்களும் உடை கலாச்சாரத்தை கொஞ்சமாவது யோசிங்க. உடனே கேட்பாங்க ஒரு குரூப்பு, அதுக்குன்னு எந்த உடை போட்டாலும் கவர்ச்சியாக தான் தெரியும். கவர்ச்சின்றது வேற. கையெடுத்து கும்புற மாதிரி உடை அணிஞ்சிட்டு வர பெண்களும் நிறையா இருக்காங்க. நீங்கள் உங்களுடைய சுதந்திரம் வேணுன்றதுக்காண்டி, உங்களுடைய ஆசையை நிறைவேற்றிக்கிறதுக்காண்டி எல்லார் மேலேயும் பழி போட்டு திட்டுறதெல்லாம் நிப்பாட்டிடுங்க தயவுசெய்து. இது வந்து ஒரு சில பெண்களுக்கான வீடியோக்கள் தான். ஒரு ஆண் தவறு செய்கிறான்னா அதுக்கு காரணம் இந்த சமூகத்தையும் சேர்த்து தான் சொல்லணும். அவன் மட்டும் தவறாக தனியாக வந்து அந்த தவறை செய்கிறதே கிடையாது. அந்த தவறை செய்ய தூண்டுற ஒரு சில விஷயங்கள் இருக்கும். அந்த விஷயங்களை ஒழிச்சிட்டாலே அவன் சரியாயிருவான். கவர்ச்சியான உடை அணிகிற எந்த பெண்ணாக இருந்தாலும் நான் எதிர்ப்பு தெரிவிக்கிறேன். கவர்ச்சியை உங்கள் வீட்டில் உங்களுக்கு சம்மந்தப்பட்ட ஆள்கிட்ட உங்கள் ஃபேமிலியில் நீங்கள் ஓப்பனாக காமிச்சுக்கோங்க. பப்ளிக்கில் வரும்போது தயவு செய்து இங்கிட்டு காமிக்கிறது, இங்கிட்டு காமிக்கிறது, பின்னாடி துணி இல்லாமல் வர்றது, இதெல்லாம் வந்து கேள்வி கேட்க ஆள் இல்லை அப்படின்ற ஒரு தைரியம் தானே. ஒரு இடத்துல வச்சு 4 பேர் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஏமா கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் துணி விலகி இருக்குது இப்படி நிற்கிறியம்மான்னு கேட்குறாங்கன்னா அசிங்கம் இல்லை? அந்த சூழ்நிலை உருவாகணும். என்னைக்கு ஒரு பெண் செய்கிற தவிர இன்னொரு பெண் கேள்வி கேட்குறாளோ அன்னைக்கு தான் அந்த சமூகம் திருந்தும். ஆண்களே எல்லாத்துக்கும் வந்து போராட முடியாது. பெண்கள் செய்கிற தவற பெண்களும் கேட்கணும். தயவு செய்து உங்கள் வீடுகள்லையும் உங்கள் வீட்டை சுற்றி இருக்கிற இடங்கள்லையும் நீங்கள் போகிற பாதையிலையும் தவறான உடை அணிந்த பெண்கள் யாராக இருந்தாலும் கொஞ்சமாவது சத்தம் போடுங்க. எங்கள் ஊர்லேயும் பிள்ளைங்க இருக்காங்கப்பா, இதை பார்த்து எங்கள் பிள்ளைய கெட்டு போயிருங்கன்னு சொல்லுங்க.
கேள்வி கேட்காத வரை இங்கே எல்லாமே அடிமைகள் தான். அங்கே நடந்துச்சு, அங்கே நடந்துச்சு, அங்கே நடந்துச்சுன்னு உட்காந்துருக்கிறத விட கலாச்சார சீரழிவை கண் கொண்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் நம்ம வந்து வெளிநாட்டு வாழ்க்கைக்கு நம்ம போகலை. அந்த மாதிரியான வாழ்க்கை வாழ ஆரம்பிக்கும் போது நம்ம எதுனாலுமே சமாளிக்கிற தன்மையை கொண்டு வந்துடலாம். ஆனால் இன்னைக்கு நம்ம இருக்கிறது வேறு சூழ்நிலை, வேறு வாழ்க்கை. நாம் தமிழர்கள். ஸோ கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் தவறுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அங்கனையே கேள்வி கேளுங்க. அப்போ தான் நம்மளுக்கான பதில் கிடைக்கும். இன்னும் நம்ம சந்ததியும் சரியான பாதையில் போகணும்ல. தவறான உடை அணிந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த இடத்துல பார்க்குற நீங்கள் இல்லை உங்கள் சம்மந்தப்பட்டவங்க கேளுங்க. அடுத்த தடவை அந்த மாதிரியான உடைகளை போட அவங்க யோசிப்பாங்க.